Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல நாளை நாளுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 6ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 21ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டியானது வளர்பிறையில வரக்கூடிய சஷ்டி. ஆக்சுவலி மார்கழி மாதத்துக்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாத சஷ்டி வந்து ரொம்ப விசேஷம். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, ஐப்பசி கந்த சஷ்டி விழா வந்ததுல அதுக்கு முடிஞ்சு வரக்கூடிய சஷ்டி. அதுவும் நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சஷ்டி. இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த சஷ்டியாக சொல்லப்படுது. இந்த சஷ்டியில நாளை நாள் முருக வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சஷ்டினாவே வந்து முருகனுக்கு உகந்த நாளாக குறிப்பிடப்படுது. முருகனை சஷ்டி நாளில் வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்து முருகனுடைய ஆசீர்வாதத்துல சகல சௌபாக்கியங்களும் பெற முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்களா நாளைய சஷ்டியில விரதமிருந்து முருகனை வழிபாடு செய்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க குழந்தை பாக்கியத்துக்காக கண்டிப்பா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருக வழிபாடு செய்து பயன்பெறுங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நாளை நாள் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். நாளை நாளுடைய சிறப்பு இதுதாங்க. நாளை நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த பலனை இப்ப இந்த வீடியோல வந்து அதிரடியா ஷேர் பண்ண போறேன். தனுசு ராசியில பிறந்தவங்க உங்க ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு செயல்பாடுகள்ல இருந்து வந்த சோர்வுகள் குறையும். ஸோ செயல்பாடுகளில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுமையாக செயல்படலாம். உங்கள் மனதுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதற்கேற்ப செயல்படலாம். அப்படி நாளை நாள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே வந்து நீங்கும். அதாவது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வந்து இருக்கும். நாளை நாள் உங்களுக்கு சோர்வுகள் குறைந்து சுறுசுறுப்போடு இருக்கிற மாதிரி கிரகங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால நாளை நாள் இன்ட்ரெஸ்டோடு எல்லா விஷயங்களும் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுக்கு எதிர்பார்த்த தன சார்ந்த உதவிகள் வந்து கிடைக்கும். எதிர்பார்த்த தன சார்ந்த உதவிகள் கிடைக்கும் போது அதை கண்டிப்பாக நாளை நாள் அக்செப்ட் பண்ணிக்குங்க. அதை எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாதகமாக நாளை நாள் எல்லாமே அமையும். அதனால நாளை நாள் அந்த மாதிரி சாதகமாக அமையிறத மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் நாளை நாள் கைகூடும். சுபகாரிய தொடர்பாக நாளை நாள் புதுசாக எது வேணாலும் செய்யலாம். இது அதுதான் செய்யணுங்கிறத அவசியம் இல்லை. எது வேணாலும் வந்து செய்யலாம். எது செய்தாலும் உங்களுக்கு நல்லபடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் நடக்கும். அப்புறம் புதுவிதமான உணவு சார்ந்த விஷயங்களில் கூட இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ப நாளை நாள் வந்து புதுவிதமான உணவு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுங்க. அப்புறம் நாளை நாள் உங்களுக்கு கலகலப்பான பேச்சுக்கள் வந்து இருக்கணும். அந்த கலகலப்பான பேச்சுக்கள் இருக்கும்போது உங்களுக்கு நட்பு வட்டமானது மேம்படும். அதனால நாளை நாள் யார்கிட்ட பேசினாலும் கலகலப்பு இல்லாமல் மட்டும் பேசாதீங்க. நல்லா கலகலப்பாக வந்து பேசுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நட்பு வட்டமானது நாளை நாள் விரிவடையும். நண்பர்கள் வழியில கூட அனுசரித்து செல்லணும். அப்பதான் நாளை நாள் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ நண்பர்கள் வழியில அனுசரித்து செல்லணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி நிறைந்த நாள் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது நாளைய இந்த வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப செயல்படுங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சோர்வுகள் குறையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆர்வம் பிறக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுசரித்து செல்லணும். இப்படி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் நாளைய வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் இதுதாங்க. ஸோ இந்த பலனை தெரிஞ்சிருப்பீங்க, இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷராசி. தொழில் முதலீடுகள் அதிகரிக்கும். கடுமையான பணிகளை எளிமையாக செய்து முடிக்க முடியும். உறவினர்களிடையே இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். ஆன்மீக பணிகளை ஆர்வம் ஏற்படும். உங்கள் மீதான அவப்பெயர் குறையும். விடாப்புடியாக செயல்பட்டீங்கன்னா எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அரசு சார்ந்த பணிகளை விவேகம் வேண்டும். செலவு நிறைந்த நாளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை உருவாக்கும். நண்பர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். ஆன்மீக பெரியவர்களுடைய சந்திப்பு ஏற்படும். உடனிருப்பவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிக்கணும். வெளியூர் பயண வாய்ப்பு சாதகமாக அமையும். பாராட்டு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. உடனிருப்பவர்களால் அலைச்சல் அதிகரிக்கும். மனதில் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. எண்ணி சில பணிகள் தாமதம் உண்டாகும். எதிலும் திட்டமிட்டு செயல் பண்ணும். கடன் விஷயங்களை சிந்தித்து செயல் பண்ணும். தாமதம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகளானது குறையும். கல்லூரி கால நண்பர்களுடைய தொடர்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் அறிமுகம் உண்டாகும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைய முடியும். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கவலைகள் விலகக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. நண்பர்கள் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எழுப்பறியான தனவரவு கிடைக்கும். உத்தியோக பணிகளில் மாற்றமான சூழ்நிலை காணப்படும். இடமாற்ற சார்ந்த முயற்சி கைகூடும். அரசு விஷயங்களை பொறுமை காக்கிறது நல்லது. உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். மேன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. நுணுக்கமான சில விஷயங்களை கற்றுக்கொள்ளும். மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். வெளியூர்ல இருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கல்லூரி கால நண்பர்களுடைய சந்திப்பு ஏற்படும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றணும். கலைப்பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். விவேக வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் துளாராசி. எதிர்பார்த்த சில வேலைகள் நிறைவு பெறும். தாயோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். நெருக்கடியான சூழ்நிலைகளை சாமர்த்தியமாக சமாளிக்கணும். தொழில் நிமித்தமான பயணம் மேம்படும். குழந்தைகள் விருப்பங்கள் நிறைவேற்றணும். சக ஊழியர்கள் நிம்மதி ஏற்படும். உழைப்புக்குண்டான மதிப்பு கிடைக்கும். கவனம் வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. உத்தியோக பணிகளை திறமைகள் வெளிப்படுத்தணும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். தந்தையின் தேவைகளை இருந்து நிறைவேற்றி வைக்கணும். இழுப்பறியான செயல்களில் முக்கிய முடிவு எடுக்கணும். சகோதரர்கள் வழியில் அனுசரித்து செல்லணும். செய்கின்ற முயற்சிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். ஆதரவு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. பல விஷயங்கள் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிலும் பொறுமையோடு செயல்படணும். உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். கணவன் மனைவிடையே அனுசரித்து செல்லணும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளணும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். வழக்குகளில் இழுப்பறியான சூழல் ஏற்படும். பக்தி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லணும். உடல் ஆரோக்கியத்தில் மந்த நிலை உண்டாகும். சிக்கனமாக செயல்படுவது நெருக்கடிகளை தவிர்க்க முடியும். பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். விவேகமான முடிவு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நெருக்கடியாக இருந்தவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. மனதில் எண்ணிய காரியம் நிறைவேறும். பெற்றோர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். திடீர் சந்திப்புகள் மூலம் அனுகூலம் ஏற்படும். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு நாளை நாள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். லாபம் மூலம் கையிருப்பு அதிகரிக்கும். அமைதி நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.